உங்களுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எல்லா விதமான எந்திரங்களும் Rudhra Crystalல அவைலபிளாக இருக்குது. இந்த எந்திரங்கள் எல்லாம் முறையாக சுத்தி செஞ்சு அக்னிருத்ரன் சுவாமிகள் அவர்களால் யாகம் செஞ்சு சக்தி பெற்ற எந்திரமாக நம்மக்கிட்ட இருக்குது. இந்த எந்திரம் காரிய சித்தி யந்திரம், காரியங்கள் தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு. இது வாஸ்து யந்திரம், வாஸ்து குறைபாடுகளை நீக்கிறதுக்கு. இந்த எந்திரம் கண் திருஷ்டி யந்திரம், கண் திருஷ்டியை போக்குறதுக்கு. இந்த எந்திரம் இன்னொரு கண் திருஷ்டி யந்திரம், இதுவும் இன்னொரு மாடல். இது பிரத்யங்கரா யந்திரம், தீய சக்திகளை போக்குறதுக்கு. இது வராகி யந்திரம், தீய சக்திகளை போக்கி பாதுகாப்பு அளிக்கிறதுக்கு. இந்த எந்திரம் தன்வந்திரி பகவான் யந்திரம், நோய் நொடிகளை போக்குறதுக்கு. இந்த எந்திரம் காளி யந்திரம், கெட்ட சக்திகளை அகற்றவும் பாதுகாப்பு அளிக்கவும். இந்த மாதிரி எந்திரங்களை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையிலும் வைக்கலாம், கடைகள்லையும் வைக்கலாம். இந்த எந்திரத்தை நீங்கள் வாங்க விரும்புகிறீங்கன்னா Rudhra Crystalல கான்டாக்ட் பண்ணலாம்.